Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 10வது வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது. பாருங்களேன், நம்முடைய கர்த்தராகிய தேவன் பராக்கிரமசாலியாக அவர் வருவார். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். நம்முடைய கர்த்தர் சீக்கிரம் அவர் தம்முடைய சபையை அழைத்து செல்ல அவர் வரப்போகிறார். நம்முடைய கர்த்தர் எப்படி வருவார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார். இந்த நாட்களில் உலகத்தை அதிகாரிகள் அல்லது தேசத்தின் அதிபதிகள் உலகத்தை அரசாளலாம். ஆனால் சீக்கிரத்திலே என் கர்த்தர் அரசாள போகிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? என் கர்த்தர் அரசாள போகிறார். அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது. இந்த வார்த்தையினாலே நாம் பலனடைய வேண்டும். இந்த நாட்களில் நம்முடைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய பல சூழ்நிலைகள் அல்லது நீங்கள் சந்திக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாமல் நீங்கள் உறுதியாக இருக்கணும். என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை அரசாளுகிறவராக இருக்கிறார். அவர் என்னை ஆட்கொள்கிறவராக இருக்கிறார். நான் இன்றைக்கு அவர் விரும்புகிறதை செய்வேன், ஆனால் அவர் எனக்கு கொடுக்கிற பலன் அவரோட கூட வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு பலத்தோடு கூட நாம் ஒவ்வொரு நாளும் இருக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நமக்குள்ள ஒரு விசுவாசம் வரும். இந்த நாளில் உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், சீக்கிரம் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட நம்ம பேசணும். ஒவ்வொரு நாளும் அவர் விரும்புகிறத நம்ம செய்யணும். சோர்ந்து போயிடக்கூடாது. எனக்கு நான் இவ்வளோ காரியத்தை செஞ்சிருக்கிறேனே, அதற்கு ஏற்ற பலன் இல்லையே. நான் இவ்வளோ காரியத்தை செய்திருக்கிறேனே, அதற்கு ஏற்ற ஒரு காரியத்தை இவர்கள் எனக்கு கொடுக்கலையே, இவர்கள் அதற்கேற்ற காரியத்தை எனக்கு செய்யவில்லை என்று நீங்கள் சோர்ந்து விடாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பலனை கர்த்தர் தருவார். அவர் விரும்புகிறத நிச்சயம் உங்களுக்கு தருவார். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு அவர் விரும்புகிறதை செய்யுங்கள். ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் அரசாளுகிறவர். நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பம், சபை, நம்முடைய வாழ்க்கை அவர் விரும்புகிற வாழ்க்கையாக இருக்கும் பொழுது நிச்சயமாய் அவர் அதிலே பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். உங்களுக்குரிய பிரதிபலனை அவர் தர வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காய் செபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீரே இவர்களுக்கு துணையாய் பராக்கிரமசாலியாய் கூட இருந்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.